என்னை பொறுத்தவரை நானும் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்றேன் காரணம் அமித்ஷா அவர்கள் திரு மோடி அவர்கள் ஒரு தூய அரசியலை கொடுப்பார்கள் கொடுப்பார்கின்ற நம்பிக்கையோடு தான் நான் பாரதிராதா கட்சியில இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் இல்லாட்டி வேலையை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை கட்சியில தொண்டனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது அந்த காலத்துக்குள்ள நிச்சயமாக தமிழ்நாட்டுல ஒரு நல்ல அரசியலை கொடுப்பதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு ஒரு தொண்டனாகவே வேலையை நான் செய்யறேன் இன்னைக்கு யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது யார் எப்படி இருக்கணும் என்கின்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை நான் ஒரு சாதாரண தொண்டனா இருக்கேன் பிடிச்சிருந்தா இருக்க போறேன் பிடிக்கலாம் கிளம்ப போறேன் அவ்வளவுதாங்க என் வேலைய பாத்துட்டு விவசாயம் பாத்துட்டு இருக்க போறேன் அதனால நேரம் வரும்பொழுது கட்டாயமாக நிச்சயமாக நான் பேசுவேன் அரசியல் கட்சியில யாருமே கண்ணு வச்சு அரசியல் கட்சியில் இருக்க வைக்க முடியாதுங்கண்ணா இதெல்லாம் வாலண்டரி மெக்கானிசம் எங்களுடைய கை செலவு பண்ணி நாங்க அரசியல் இருக்கோம் எங்களை கேள்வி கேட்டீங்க கேள்வி கேட்டீங்க பதில் சொல்றதுக்கு வெயிட் பண்ணணும் எல்லாருமே இங்க வந்து பப்ளிக்காக வேலை பார்க்கறோம் வரை பப்ளிக்காக வேலை பார்க்க போறோம் அரசியல் கட்சியில் இருந்து இல்ல நம்ம வேற வேலை செய்யணும் அப்படின்னா அதை சமூக ஆர்வலராக சமூக இயக்கமாக மாற்றி அதே வேலையை பப்ளிக் செய்ய போறோம் அதான் அம்மா அவங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லிட்டேன் சுத்தி வளைச்சு இந்த கூட்டணி எப்படி அப்படின்னு சொல்லீங்கன்னா நான் எப்பவுமே நேரா பேசுறாள் எப்பவுமே பின்னாடி இருந்து நான் பேச மாட்டேன் இன்னும் நான் காத்திருப்பதற்கு தயார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக பொறுத்திருப்போம் பார்ப்போம் என்ன நடக்கும் என்று அடுத்த சில மாதங்கள் கவனிப்போம் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒற்றை கருத்துல நிறைய பேர் ரிஸ்க் எடுத்திருக்கோம் நான் இல்லை எத்தனையோ பேரு நான் ட்ரெடிஷ்னல் பொலிட்டீஷியன் கிடையாது மாத்தி மாத்தி பேசுறதுக்கு மக்கள் எதிர்பார்த்தாங்கன்னா சாரி நான் இருபது வயசுல கரவேட்டி கட்டிட்டேன் இருபத்தஞ்சு வயசுல பூத் தலைவர் ஆயிட்டேன் முப்பது வயசுல தலைவர் ஆயிட்டேன் அறுபது வயசு வரைக்கும் இருப்பேன் அந்த மாதிரி அரசியல் இல்லை நான் முப்பத்தஞ்சு வயசுல வந்தேங்க வேற இடத்துல இருந்து வந்த அரசியலுக்கு ஆனால் எனக்கு மாத்தி பேசியெல்லாம் தெரியாது சபநாகரீகம் எல்லாம் தெரியாது இடத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு இப்போதைக்கு என் வேலையை பாக்குறேன் பத்திரிகை நண்பர்களை பார்க்கும் என் கருத்தை சொல்றேன் இன்னும் பொறுத்திருங்கள் சரியான நேரத்தில் நான் பேசுறேன் பதவி எதுக்கு நான் போடணும் பதவி எல்லாம் வெங்காயம் மாதிரி நான் தான் சொல்லிட்டேன் அதை உரிச்சிங்கன்னா ஒண்ணுமே இருக்காதுன்னு என்ன பதவி போடுவாங்க அண்ணா ஒரு நிமிஷம் என்ன பதவி போடுவாங்க என்ன அண்ணா எனக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டுல சுத்தமான அரசியல் நேர்மையான அரசியல் இதுக்கு என்ன பதவி வேணும் மகாத்மா காந்தி பல பதவியில இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஒரே வருஷம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக ஒரே வருஷம் இருந்தார் பதவி இருந்தா தான் வேலை செய்ய நான் வண்டியில கொடி மாட்டிக்கிட்டு கரவேட்டி கட்டிக்கிட்டு பதவி கொடுத்து லெட்டர் பேட் போடுற கிடையாது நான் பதவியில் இருந்த பொழுதே சொன்னது பதவிங்கிறது வெங்காயம் என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு எனக்கு காலம் போயிட்டு இருக்கு தடி வச்சுதான் நீங்கள் நான் நடக்கணும் வயது இருக்கும் பொழுது நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும் வயசு இந்த மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க முடியாது நேர் ஊழல் பண்ணாரு இவங்க ஊழல் பண்ணாரு இல்ல லாரி வச்சு ஏத்திடுவானு இப்போதைக்கு அதை பேசுறேன் மாற்றம் நடக்கும் என்று நம்புகின்றேன் அதற்காக காத்திருப்பதற்கு தயாராகவும் இருந்து அரசியல் வர பாருங்க முதல் தலைமுறை என்னுடைய குடும்பம் விவசாயி எந்த பேக்கப்பும் இல்லை ஒரு தனி கட்சியெல்லாம் தொடங்கி நடத்த முடியும் என்னுடைய உயரம் தெரியும் எனக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இம்மியளவு கூட குறையாது குறையவில்லை எப்படி பயணம் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் ஆனால் நான் ஒரு முதல் தலைமுறை அரசியல்வாதியாக விவசாயியாக நான் மாற்றத்திற்காக தொடர்ந்து போராடுறேன் சில நேரம் என்னுடைய மனசாட்சிக்கு எதிராகவும் நான் பேசுறேன் மனசாட்சி ஒன்னு சொல்லுது வாய் ஒன்னு சொல்றேன் காரணம் தலைவர்கள் சொல்றாங்க தலைவர்களுக்காக சபை மரியாதைக்காக சபை நாகரீகத்துக்காக சில இடத்துல பேச வேண்டி இருக்கு இருந்தும் சில விஷயத்தை பொறுத்துக் கொள்ள முடியாது பொறுத்திருந்து பார்ப்போம் நல்லது நடக்கும் கோயம்புத்தூர் திருப்பூருக்கு வந்து பாதிப்பு அதிகம் தான் இல்லை என்று நாம் எங்கேயுமே மறுக்கல அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும் நமக்கு இருக்கக்கூடிய சிக்கலை திரு பியூஷ் கோயல் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க நேற்று சவுத் இருந்து நம்முடைய அமெரிக்காவுடைய பிரதமர் பேசும்போது இதே தான் சொன்னாரு இந்தியாவினோடு சுமூகமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது விரைவில் அறிவிப்பு கொடுப்போம் என்று பியூஷ் கோயல் அவர்களும் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எனக்கு எல்லா நாடுகளும் படக்கூடிய அவஸ்தையை நீங்க பாக்குறீங்க அதனால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது ஷார்ட் டேம் பெயினுங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம சொல்றது எளிது இன்னும் வேலை வாய்ப்பு இன்னும் போகாத அளவுக்கு அரசு அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதனால விரைவில் ஒரு நல்ல அறிவிப்பு வரும் என்பது மத்திய அரசு நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகின்றார்கள் பியூஷ் கோயல் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகின்றார்கள் காத்திருப்போம் பொறுத்திருப்போம் ஆமாங்கண்ணா அதாவது பூத் லெவல் ஆபிசர் பி எல் ஓ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கப்படி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி பூத் அப்ப அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பூத்துக்கு அத்தனை பி எல் ஓ போடணும் அவங்க எல்லாம் ஒரு கவர்மெண்ட் ரேங்க்ல இருப்பாங்க எஸ்டிஎம் குறிப்பா நம்முடைய தாசில்தாருக்கு மேல இருக்கிறவங்க அவங்க இன்னைக்கு ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கு போடணும் அதையெல்லாம் விரைவில் செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் சிஓ சொல்லியிருக்கிறாங்க தமிழக அரசுக்கு சொல்லியிருக்கிறாங்க அதனால் விரைவில் செய்வார்கள் என்று நம்புவோம் செயலினா குரல் கொடுப்போம் பேசுவோம் இங்க தானே இருக்க போறோம் அண்ணா இல்ல அரசு அதிகாரிங்க அரசு அதிகாரின் மீது நம்பிக்கை வைப்போம் வரக்கூடிய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் மிக சிறப்பாக பணி செய்வார்கள் என்று நம்புவோம் பொறுத்திருந்து பார்ப்போம் அண்ணே சரியான நேரத்தில் பேசுகிற அண்ணே ஏன்னா நீங்கள் இது நான் சொல்கிறேனா என் கம்னுக்கீங்க இல்லாட்டி நான் தான் மூணு பேர்த்தை சேர்த்துருன்னா அது ஒரு நாலு பேர் எழுதுவான் நீங்க பசுமொன் போலியே அவங்க மூணு பேர் போனாங்களே பின்னால் இருந்து இயக்குனீங்களான்னு எழுதுவான் அதனால் ஏன்னா என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை தான் ஏன்னா நான் பேச ஆரம்பிச்சேன்னா பல விஷயங்கள் பேசிடுவேன் ஆனால் நான் பேசக்கூடாது அதனால் எதுக்கு இந்த கருத்தை நான் தெளிவாக சொல்லிட்டேன்னா ஊகத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்பதற்காக சொல்லிட்டேன் நானும் எதற்கும் பொறுப்பில்லை அதாக தானாக நடக்கிறது அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பேசுவாங்க இன்னைக்கு நான் அதிமுக பத்தி பேசாம இருக்கேன் ஆனா அதிமுக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு நான் திட்டிட்டு தான் இருக்காங்க ஆனாலும் அமித்ஷா ஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன் திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் ரெண்டு நிமிஷம் போதுமே நான் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கின்றேன் ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கு அதுக்காக அமைதியா இருக்கணும் ஆனால் என்னை பொறுத்தவரை எல்லோருக்குமே ஒரு லட்சுமண் ரேகா இருக்கு எல்லோருக்குமே ஒரு எல்லை இருக்கு அந்த எல்லையை கடக்க கூடாது என்று நிற்கின்றேன் காலம் வரும்போது நான் பேசுறேன் ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு ஃப்ளைட்ல போகலாம் ட்ரெயின்ல போகலாம் கார்ல போலாங்கன்னா பிளைட்ல போகும்போது அவர் வர்றாரு பாக்கிறேன் இரண்டு முறை அவரை சந்திருக்கின்றிருக்கின்றேன் இரண்டு முறை விமானத்துல தான் சந்திச்சிருக்கிறேன் ஏற்கனவே சொன்னேன் அன்னை கடந்த முறை தூங்கிட்டாரு அரசியல் வாழ்க்கை அவருடையது என்னுடைய அரசியல் வாழ்க்கை என்னுடையது